ஓகே, ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு தனி வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது ஒரு 3 பெட்ரூம் வீடு, 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1350 square feet building, east ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க. மாங்காடு கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் சைட் அமைச்சிருக்குங்க. பக்கத்தில் அரவிந்தோ ஸ்கூலு, உங்களுக்கு வந்து பூந்தமல்லி மெட்ரோ ஸ்டேஷன் எல்லாமே இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் வந்துருங்க. நல்ல ஒரு லொக்கேஷனில் ஒரு சூப்பரான வீடு தான். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 75 லேக்ஸ் வருங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வந்து எம்எஸ்ல கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. ஒரு சின்ன கார் பார்க்கிங் உங்களுக்கு வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பூஜை ரூம் செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் வந்து தனியாகவே உங்களுக்கு வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்குங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 50 இன்ச்சு 55 இன்ச்சு டிவி வரைக்கும் நீங்கள் மாட்டிக்கலாம். சைடில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் எல்லாமே வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்லை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே அழகாக கபோர்டு வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் நல்லா இருக்கு. எல் டைப்ல கவுண்டர் டாப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே அழகாக வந்து கபோர்டு வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. ஈஸ்ட்ல பார்த்த மாதிரி இங்கே அடுப்பு வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு அழகான ஒரு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். கீழே ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஃப்ரெஷ் டோர் தான். முன்னாடி ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபு கபோர்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அழகாக பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட், பெரியவங்களுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு 6க்கு 4ன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிங் ஃபிட்டிங்கும் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு அழகாக ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் செட் பேக் தாண்டி இங்கே ஒரு சேஃப்டி கிரில்லு, இங்கே பேக் சைடில் உங்களுக்கு வந்து ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தான் இருக்குது. இந்த சைடு ஒரு பெட்ரூம், இந்த சைடு ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11.5க்கு ஒரு 14ன்ற மாதிரி நல்லா அழகாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணி உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்த சைடில் ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு அழகாகவே இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. டாய்லெட் வந்து பிவிசி டோர் போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் ஃபிட்டிங் எல்லாமே நல்லா அழகாக ஒரு பிராண்டட் பேரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஒரு டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். டபுள் கலர் ஷேடில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 12க்கு ஒரு 15ன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம்லேயே இங்கே அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. இது இந்தியன் கிளாஸட் வந்து அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக அழகாக இருக்குங்க. இது வந்து பால்கனிக்கு டோரு. அதை தாண்டி ஒரு சேஃப்டி கேட்டும் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இந்த சேஃப்டி கேட் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் ஒரு சேஃப்டி கேட்டோட கொடுத்துருக்காங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ரெண்டு.